ஆறு நீத்தல் விண்ணப்பம். திருச்சிற்றம்பலம். கடையவனேனை கருணையினால் கலந்தாண்டு கொண்ட விடையவனே வீட்டிடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோலுடையவனே மன்னும் உத்தர கோசமங்கை கரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. கொள்ளேர் பிளவகலா தடம் கொங்கையர் கொவ்வை செவ்வாய் விள்ளேனெனினும் விடுதி கண்டாய் நின் விழு தொழும்பின் உள்ளேன் புறமலேன் உத்தர கோசமங்கை கரசே கள்ளேன் ஒழியவும் கண்டு கொண்டாண்டதே காரணமே. கார் உரு கண்ணியர் ஐம்புலனாற்றங்கரை மரமாய் வேறுருவேனை விடுதி கண்டாய் விளங்கும் திருவாரூர் உறைவாய் மன்னும் உத்தர கோசமங்கை கரசே வார் ஒரு பூண்முலையாள் பங்க என்னை வளர்ப்பவனே. வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கி இப்பால் மெளிர்கின்ற என்னை விடுதி கண்டாய் வெண்மதி கொழுந்தொன்று ஒளிர்கின்ற நீள்முடி உத்தர கோசமங்கை கரசே தெளிகின்ற பொன்னும் மின்னும் அன்ன தோற்ற செழும் சுடரே. செழிகின்ற தீ புகுவிட்டிலின் சின்மொழியாரில் பன்னாள் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் வெறிவாய் அருகால் உழுகின்ற பூமுடி உத்தர கோசமங்கை கரசே வழி நின்று நின் அருளாரமுதூட்ட மறுத்தனனே. மறுத்தனன் யான் உன் அருளறியாமையின் என் மணியே வெறுத்தெனை நீ வீட்டிடுதி கண்டாய் வினையின் தொகுதி ஒருத்தனை ஆண்டு கொள் உத்தர கோசமங்கை கரசே பொறுப்பரன்றே பெரியோர் சிறு நாய்கள் தம் பொய்யினையே. பொய்யவனேனை பொருளென ஆண்டொன்று பொத்தி கொண்ட மெய்யவனே வீட்டிடுதி கண்டாய் விடம் உண்மிடற்று மையவனே மன்னும் உத்தர கோசமங்கை கரசே செய்யவனே சிவனே சிறியேன் பவம் தீர்ப்பவனே. தீர்க்கின்றவாரென் பிழையை நின் சீரருள் என் கொல்லென்று வேர்க்கின்ற என்னை விடுதி கண்டாய் விரவார் வெறுவ ஆர்க்கின்ற தார்விடை உத்தர கோசமங்கை கரசே ஈர்க்கின்ற அஞ்சொடு அச்சம் வினை ஏனை இரு தலையே.
இருதலை கொள்ளியின் உள் எறும்பொத்து நினை பிரிந்த விரிதலையேனை விடுதி கண்டாய் வியன் மூவுலகுக்கு ஒரு தலைவா மன்னும் உத்தர கோசமங்கை கரசே. பொருதலை மூயிலை வேல்வலன் ஏந்தி பொலிபவனே. பொலிகின்ற நின்தாள் புகுத பெற்று ஆக்கையை போக்க பெற்று மெலிகின்ற என்னை விடுதி கண்டாய் அழி தேர் விளரி ஒளி நின்ற பூம்பொழில் உத்தர கோசமங்கை கரசே. வலி நின்ற திண் சிலையால் எரித்தாய் புறம் மாறுபட்டே. மாறுபட்டஞ்சென்னை வஞ்சிப்ப யான் உன் மணிமலர்த்தாள் வேறுபட்டேனை விடுதி கண்டாய் வினையேன் மனத்தே. ஊரும் மட்டே மன்னும் உத்தர கோசமங்கை கரசே. நீறு பட்டே ஒளி காட்டும் பொன்மேனி நெடுந்தகையே. நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யான் ஐம்புலன்கள் கொண்டு விடும் தகையேனை விடுதி கண்டாய் விரவார் வெறுவ அடுந்தகை வேல்வல்ல உத்தர கோசமங்கை கரசே. கடுந்தகையேன் உண்ணும் தெண்ணீரமுத பெருங்கடலே. கடலினுள் நாய் நக்கி ஆங்குண் கருணை கடலின் உள்ளம் விடலறியேனை விடுதி கண்டாய் விடலில்லடியார் உடலிலமே மன்னும் உத்தர கோசமங்கை கரசே. மடலின் மட்டே மணியே அமுதே என் மது வெள்ளமே. வெள்ளத்துள் நாவற்றி ஆங்குன் அருள் பெற்று துன்பத்தினின்றும் விள்ளகிலேனை விடுதி கண்டாய் விரும்பும் அடியார் உள்ளத்து உள்ளாய் மன்னும் உத்தர கோசமங்கை கரசே. கள்ளத்துளேற்கு அருளாய் களியாத களியனக்கே. களி வந்த சிந்தையோடு உன் கழல் கண்டும் கலந்தருள வெளி வந்திலேனை விடுதி கண்டாய் மெய் சுடருக்கெல்லாம் ஒளி வந்த பூங்கழல் உத்தர கோசமங்கை கரசே. எளி வந்த எந்தை பிரான் என்னை ஆளுடை என் அப்பனே.
என்னை அப்பா அஞ்சல் என்பவர் இன்றி நின்றை தலைந்தேன் மின்னை ஒப்பாய் விட்டிடுதி கண்டாய் உவமிக்கின்மையே உன்னை ஒப்பாய் மன்னும் உத்தர கோசமங்கை கரசே அன்னை ஒப்பாய் எனக்கத்தன் ஒப்பாய் என் அரும்பொருளே. பொருளே தமியேன் புகலிடமே நின் புகழிகழ்வார் வெருளே என்னை விட்டிடுதி கண்டாய் மெய்மையார் விழுங்கும் அருளே அணி பொழில் உத்தர கோசமங்கை கரசே இருளே வெளியே இகபரமாகி இருந்தவனே. இருந்தென்னை ஆண்டு கொள் விற்று கொள் ஒற்றிவை எண்ணின் நல்லால் விருந்தினனேனை விடுதி கண்டாய் மிக்க நஞ்சமுதா அருந்தினனே மன்னும் உத்தர கோசமங்கை கரசே மருந்தினனே பிறவி பிணிப்பட்டு மடங்கினர்க்கே. மடங்க என் வல்வினை காட்டை நின் மன்னருள் தீ கொழுவும் விடங்க என் தன்னை விடுதி கண்டாய் என் பிறவியை வேரொடும் களைந்தாண்டு கொள் உத்தர கோசமங்கை கரசே. கோடும் கரி குன்றுரித்து அஞ்சு வித்தாய் வஞ்சி கொம்பினையே. கொம்பரில்லா கொடி போலல மந்தனன் கோமளமே வெம்புகின்றேனை விடுதி கண்டாய் விண்ணர் நன்னுகில்லா உம்பருள்ளாய் மன்னும் உத்தர கோசமங்கை கரசே. அம்பரமே நிலனே அனல் காலோடு அப்பு ஆனவனே. ஆணை வெம்போரில் குறுந்தூறு என புல நாலலை புண்டேனை எந்தாய் வீட்டிடுதி கண்டாய் வினையேன் மனத்து தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுதத்தையும் ஒத்து ஊனையும் என்பினையும் உரு காணின்ற உண்மையனே. உண்மையனே திருநீற்றை உத்தூளித்து ஒளிமிளிரும் வெண்மையனே வீட்டிடுதி கண்டாய் மெய் அடியவர்கட்கு அண்மையனே என்றும் சேயாய் பிறர்க்கு அரிதற்கு அரிதாம் பெண்மையனே தொன்மை ஆண்மையனே அளி பெற்றியனே.
பெற்றது கொண்டு பிழையே பெருகி சுருக்கும் அன்பின் வெற்றடியேனை விடுதி கண்டாய் விடிலோ கெடுவேன். மற்றடியேன் தன்னை தாங்குனர் இல்லை என் வாழ்முதலே உற்றடியேன் மிகத் தேறி நின்றேன் எனக்குள்ளவனே. உள்ளனவே நிற்க இல்லன செய்யும் மையல் துழனி வெள்ளனலேனை விடுதி கண்டாய் வியன் மாதடக்கை பொள்ளனல் வேழத்து உரியாய் புலனின் கண் போதலொட்டா மெள்ளனவே மொய்க்கும் நெய்க்குடம் தன்னை எறும்பெனவே. எறும்பிடை நாங்கூழ் என புலனாலறி புண்டலந்த வெறும் தமியேனை விடுதி கண்டாய் வெய்ய கூற்றொடுங்க உறும் கடி போதவையே உணர் உற்றவர் உம்பரும்பர் பெரும் பதமே அடியார் பெயராத பெருமையனே. பெருநீர் அற சிறுமீன் துவண்டாங்கு நினை பிரிந்த வெறு நீர்மையேனை விடுதி கண்டாய் வியன் கங்கை பொங்கி வருநீர் மடுவுள் மலை சிறு தோணி வடிவின் வெள்ளை குறுநீர் மதி பொதியும் சடைவான கொழுமணியே. கொழுமணி ஏர் நகையார் கொங்கை குன்றிடை சென்று குன்றி விழுமடியேனை விடுதி கண்டாய் மெய் முழுதும் கம்பித்து அழுமடியாரிடை ஆர்த்து வைத்தாட்கொண்டு அருளி என்னை கழுமணியே இன்னும் காட்டு கண்டாய் நின் புலன்கழலே. புலன்கள் திகைப்பிக்க யானும் திகை திங்கோர் பொய் நெறிக்கே விளங்குகின்றேனை விடுதி கண்டாய் விண்ணும் மண்ணும் எல்லாம் கலங்க முன்னீர் நஞ்சு அமுது செய்தாய் கருணாகரனே. துலங்குகின்றேன் அடியேன் உடையாய் என் தொழு குலமே. குலம் களைந்தாய் களைந்தாய் என்னை குற்றம் கொற்ற சிலையாம் விலங்கல் எந்தாய் வீட்டிடுதி கண்டாய் பொன்னின் மின்னு கொன்றை அலங்கலன் தாமரை மேனி அப்பா ஒப்பில்லாதவனே. மலங்கலைந்தால் சுழல்வன் தயிரில் பொறு மத்துறவே. மத்துரு தன் தயிரின் புலன் தீ கதுவ கலங்கி வித்துருவேனை விடுதி கண்டாய் வெண் தலை மிளைச்சி கொத்துறு போது மிலைந்து குடர் நெடு மாலை சுற்றி தத்துரு நீருடன் ஆர செஞ்சாந்தணி சச்சையனே. சச்சையனே மிக்க தண்புனல் விண்கால் நிலம் நெருப்பாம் விச்சையனே விட்டிடுதி கண்டாய் வெளியாய் கரியாய் பச்சையனே செய்ய மேனியனே உன் பட அரவ கச்சையனே கடந்தாய் தடம் தாழ அடற்கரியே. அடல் கரி போல் ஐம்புலன்களுக்கு அஞ்சி அழிந்த என்னை விடற்கரியாய் விட்டிடுதி கண்டாய் விழு தொண்டர்கல்லால் தொடர்கரியாய் சுடர் மாமணியே சுடு தீச்சுழல கடற்கரிதாய் எழு நஞ்சமுதாக்கும் கரை கண்டனே. கண்டது செய்து கருணை மட்டு பருகி கழித்து மிண்டுகின்றேனை விடுதி கண்டாய் நின் விரை மலர்த்தாள் பண்டு தந்தாற்போல் பணித்து பணி செய்ய கூவித்தென்னை கொண்டு என் எந்தாய் களையாய் களையாய குது குதுப்பே. குது குது பின்றி நின்றென் குறிப்பே செய்து நின் குறிப்பில் விது விது பேனை விடுதி கண்டாய் விரை ஆர்ந்தினிய மது மது போன்றென்னை வாழை பழத்தின் மனம் கனிவித்து எதிர்வதெப்போது பயில்வி கையிலை பரம்பரனே. பரம்பரனே நின் பழ அடியாரோடும் என் படிரு விரும்பரனே வீட்டிடுதி கண்டாய் மென்முயல் கரையின் அரும்பர நேர் வைத்து அணிந்தாய் பிறவி ஐவாயரவம் பொறும் பெருமான் வினையேன் மனமஞ்சி பொதும்புறவே. பொதும்புரு தீ போல் புகைந்தெரிய புலன் தீ கதுவ வெதும்புருவேனை விடுதி கண்டாய் விரையார் நரவம் ததும்பும் மந்தாரத்தில் தாரம் பயின்று மந்தம் முரல் வண்டு அதும்பும் கொழும் தேன் அவிர் சடை வானத்து அடல் அரைசே. அரைசே அறியா சிறியேன் பிழை கஞ்சல் எண்ணின் நல்லால் விரை சேர் முடியாய் விடுதி கண்டாய் வெண்ணகை கருங்கண் திரை சேர் மடந்தை மணந்த திருப்பொன் பத புயங்கா வரை சேர்ந்து அடர்ந்தென்ன வல்வினை தான் வந்து அடர்வனவே.
அடர்புலனால் நின் பிரிந்தஞ்சி அம்சொல் நல்லார் அவர்தம் விடர் விடலேனை விடுதி கண்டாய் விரிந்தே எரியும் சுடரனையாய் சுடுகாட்டரசே தொழும்பர் கமுதே தொடர்வரியாய் தமியேன் தனி நீக்கும் தனித்துணையே. தனித்துணை நீ நிற்க யான் தருகி தலையால் நடந்த வினை துணையேனை விடுதி கண்டாய் வினையேனுடைய மனத்துணையே எந்தன் வாழ்முதலே எனக்கெய்ப்பில் வைப்பே தினை துணையேனும் பொறேன் துயராக்கையின் தின்வலையே. வலைத்தலை மானன நோக்கியர் நோக்கின் வலையில் பட்டு மிலை தலைந்தேனை விடுதி கண்டாய் வெண்மதியின் ஒற்றை கலைத்தலையாய் கருணாகரனே கயிலாயம் என்னும் மலை தலைவா மலையாள் மணவாளயன் வாழ்முதலே. முதலை செவ்வாய்ச்சியர் வேட்கை வெந்நீரில் கடிப்ப மூழ்கி விதலை செய்வேனை விடுதி கண்டாய் விட கூன்மிடைந்த சிதலை செய் காயம் பொறேன் சிவனே முறையோ முறையோ திதலை செய் பூன்முலை மங்கை பங்காயன் சிவகதியே. கதியடியேற்கு உன் கழல் தந்து அருளவும் ஊன் கழியா விதியடியேனை விடுதி கண்டாய் வெண்தலை முழையில் பதிவுடை வாழ் அற பார்த்து இறை பைத்து சுருங்க அஞ்சி மதி நெடு நீரில் குழி தொளிக்கும் சடை மன்னவனே. மன்னவனே ஒன்றும் ஆறறியா சிறியேன் மகிழ்ச்சி மின்னவனே விட்டிடுதி கண்டாய் மிக்க வேதமை நூல் சொன்னவனே சொல் கழிந்தவனே கழியா தொழும்பர் முன்னவனே பின்னும் மானவனே எம் முழுதையுமே. முழுதையில் வேல் கண்ணியர் என்னும் மூரி தழல் முழுகும் விழுதனையேனை விடுதி கண்டாய் நின் வெறி மலர்த்தாள் தொழுது செல்வான் நல் தொழும்பரில் கூட்டிடு சோத்தெம்பிரான் பழுது செய்வேனை விடேல் உடையாய் உன்னை பாடுவனே.
பாடிற்றிலேன் பணியேன் மணி நீ ஒளி தாய்க்குப் பச்சூன் வீடிற்றிலேனை விடுதி கண்டாய் வியந்தாங்களறி தேடிற்றிலேன் சிவன் எவ்விடத்தான் எவர் கண்டனரென்று ஓடிற்றிலேன் கிடந்துள் உருகேன் நின்று உழைத்தனனே. உழைத்தரு நோக்கியர் கொங்கை பலாப்பழ தீயின் ஒப்பாய் விழை தருவேனை விடுதி கண்டாய் விடின் வேலை நஞ்சுன் மழை தரு கண்டன் குணமிலி மானிடன் தேய்மதியன் பழை தரு மாபரன் என்றென்று அறைவன் பழிப்பினையே. பழிப்பில் நின் பாத பழந்தொழும்பெய்தி விழ பழித்து விழித்திருந்தேனை விடுதி கண்டாய் வெண்மணி பணிலம் கொழித்து மந்தார மந்தாகினி நுந்தும் வந்த பெருமை தழிச்சிறை நீரில் பிறை கலம் சேர்த்தரு தாரவனே. தாரகை போலும் தலை தலை மாலை தழலற பூண் வீரையந்தன்னை விடுதி கண்டாய் விடில் என்னை மிக்கார் ஆரடியான் எனின் உத்தர கோசமங்கை கரசின் சீரடியாரடியான் என்று நின்னை சிரிப்பிப்பனே. சிரிப்பிப்பன் சீரும் பிழைப்பை தொழும்பையும் ஈசற்கென்று விரிப்பிப்பன் என்னை விடுதி கண்டாய் விடின் வெங்கரியின் உரி பிச்சன் தோலுடை பிச்சன் நஞ்சூன் பிச்சன் ஊர் சுடு காட்டு எரி பிச்சன் என்னையும் மாலுடை பிச்சன் என்று ஏசுவனே. ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து வேசருவேனை விடுதி கண்டாய் செம்பவள வெற்பின் தேசுடையாய் என்னை ஆளுடையாய் சிற்றுயிர்க்கிறங்கி காய் சின ஆலம் உண்டாய் அமுதுண்ண கடையவனே. திருச்சிற்றம்பலம்.